இப்போ தெரியுதுங்களா? அடாப்பா இருங்கப்பா, கமெண்ட் பண்ணுவீங்க. நான் தெரியுறேனா? நான் பேசுறது தெரியுதா? Hi sister. Like 51 மூஞ்சி தெரியுதா? எனக்கு நல்லா தெரியுதே. அப்பா சாமி, யாராச்சும் சொன்னீங்களா தெரியுதா தெரியலையான்னு? நான் பாட்டுக்கு போடுறேனே, யாராவது என் புலம்பல கேட்குறீங்களா? நீங்கள் பாட்டுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு டைம் மூடு போட்டு ஃப்ளைட் மூடில் போட்டு ஆஃப் பண்ணி எடுக்கிறதாடா தம்பி. இப்போ தெரியுதா தெரியலையா? நம்ம கிட்ட பணம் இருந்தாதான் அக்கா மதிக்கிறாங்க, பணம் நம்மள மதிக்கிறது இல்லை. ஆமாடா தம்பி, என்ன பண்ணுறது அதுக்கு? அதுக்கு நம்ம உழைக்கணும் நிறையா. உழைச்சா அவங்க நம்மளை தானாக தேடி வருவாங்க. தெரியுது மல்லி, கிளியரா இருக்கு இப்போ. ஓகே. தெரிய என்னப்பா இவங்க தெரியலிங்கிறாங்க, ஒரு ஆள் தெரியுதுங்குது. ஹாய் மணித்தம்பி, மணித்தம்பி உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காரா? இருக்காருங்க. நல்லா தெரியுது, நல்லா தெரியுதா? அப்பா சாமி நேத்ரா அதனாச்சும் சொன்னேன். ஏன் பொட்டு வைக்கல? பொட்டு வைக்கலையா? அது கூட தெரியல. ஏன் ஏன் விக்கி என்னாச்சு? Hi darling, how are you? நல்லா இருக்கேன். பேய் மாதிரி இருக்குண்ணா, தலைமுடி காயிட்டும். ஐயோ சாமி, என் வீடியோவை நானே லைவ்ல பார்த்து பயந்துக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுது. ஓகே, அப்படியா தம்பி? சரிடா சரிடா. அப்பா சந்தோஷம். நான் இந்த இடத்த விட்டு போனேன், டச் பண்ணவே இல்லை. கமெண்ட்டு அப்படியே படிச்சுக்கிறேன். நல்லா தான் தெரியுது நீங்கள் உங்களை பார்த்தா. அப்படிங்களா? உங்களுக்கு இப்போ என்னை பார்த்து மண்டை. அட இல்லடி பைத்தியக்காரி, தலை காயிட்டு ஈரமாக இருக்குது. நான் தூங்க போனால் ஈரத்தாட தூங்கினா சளி பிடிச்சிக்கு, அதுக்கு தான் உதறனா தானே காய். செல்வம் கல்யாணம் பண்ணிக்கலாம் வீட்டுக்காரர் சொல்லி அடி பின்னணும், ஏன் பொட்டு வைக்கலன்னு. ஓ அப்படியாண்ணே, தலை குளிச்சுட்டு வந்தேன், தப்பா டைப் பண்ணிட்டேன் அக்கா, அதனால தான் லைக் பண்ணேன். அப்படியாட தம்பி, ஓகே. அழகு அன்பர் ஒரு முத்து, உங்கள் அம்மாட்ட கேட்டு வரியா? சொல்லு. நான் வேணா எங்கள் ஊரில் நிறையா பசங்க இருக்காங்க, தம்பிமார்களா வர சொல். தெரியுதா? எல்லாம் சிங்க குட்டிங்க, எனக்கு ஏகப்பட்ட தம்பிங்க இருக்கிறாங்க, தெரியுதா? நம்ம கிட்ட பணம் இருந்தால்தான். ஆமாண்டா தம்பி, நம்ம கிட்ட பணம் இருந்தால்தான் அக்கா மதிக்கிறாங்க. பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்கிறதில்ல. நம்ம எதுக்கு கூப்பிடு உங்களை எதுக்குமே கூப்பிடுறது இல்லையா? சரியா பேசுவதும் இல்லை. சரி சரிடா தம்பி, ஃபீல் பண்ணாத. நம்மளை தேடி ஒரு நாளைக்கு வர காலம் வரும். நீங்கள் போய் என்னது? என்ன பார்த்து பாத்தியா? சரியா பேசு. தெல்லவாரி அண்ணே, நான் அந்த வார்த்தை விட்டுட்டேன். நீ சொல்லி சொல்லி அந்த வார்த்தை விட்டுட்டேன். பணக்காரங்க வீட்டில் நிம்மதி இருக்காதுமா, ஏழைகளின் கையில் பணம் இல்லை, ஆனால் மன நிம்மதி கிடைக்கும் தங்கச்சி. கரெக்டாக சொன்னீங்க அண்ணே, விஜய் அண்ணே. உண்மை உண்மை உண்மை. முடிய ஃபேன் போட்டு காய வைங்க. ஃபேன் போட்டு காய வச்சா தான் எனக்கு சளி பிடிச்சிக்குதுங்க. நான் ஃபேன் கடியே போய் உட்காரல. சாப்பிட்றப்ப கூட ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டேன். செல்வமணி அப்புறம் முத்து அழகு, நீங்கள் இரண்டு பேரும் வாங்கடா. நான் ஆமாம், அவங்க பேட் கமெண்ட் போட்டாங்க, நான் பேரை பார்த்தேன். ஹாய் சகோதரி வணக்கம், சேலத்திலிருந்து. ஹாய் ஹாய் ஹாய்னே, ஹாய் ஹாய். கேப்டன் அண்ணாலாம் கோச்சிட்டு போயிட்டார், இனிமேல் நம்ம லைக் வரமாட்டாராமா, அதனால போயிட்டார். அக்கா அக்காள்னு போய் சொல்கிற வார்த்தையாடா. ரொம்ப பேட் கமெண்ட் போடுறவங்களை எல்லாம் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிடுவேன். இந்த அக்கா மாதிரி சாதனா அக்கா மாதிரி திட்டலாண்டா தம்பி. Permission granted. பணம் இருக்கும் மனிதர்களிடம்.